ஹாய் மக்களே, நீங்கள் இப்போ பார்க்குறது தான் மர்லின் ஃபிஷ்னு சொல்லக்கூடியது. நம்ம ஊரில் இதை மயில் கோலான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம ஹார்பரில் வந்திருக்கிறதுலே இது தான் பெரிய மயில் கோலா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது கிலோ வரும் இந்த ஒரு மீனோட வெயிட். ஆனால் இந்த மீன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எழுநூற்றம்பது கிலோ வரைக்கும் வளரக்கூடிய மீன் இது. அப்புறம் நம்ம ஹார்பரில் மேக்ஸிமம் வந்து நானூறு கிலோ வரைக்கும் உள்ள மயில் கோலா நம்ம ஹார்பர்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு மேலே கொண்டு வந்திருக்காங்களா இல்லைன்னு சொல்லிட்டு டவுட் தான் அது. இந்த மீனோட நீளம் பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு மேலே இருக்குது இதோட நீளம். அப்புறம் அந்த பக்கத்தில் கிடக்கிறது அதே மயில் மீன் தான். அது வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ சைஸ். அப்போ எவ்வளோ டிஃப்ரெண்ட்னு பாருங்கள். இந்த மீன் ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மயில் மீன் ஏலத்துக்கு போட்டிருக்காங்க. இது வந்து இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ சைஸ் உள்ள மீன் இது. அப்புறம் நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து கிளாத்தி மீன். இது லெதர் ஜாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேருந்து இது மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட்டிங் தான் போகுது. இது வந்து ரேட் அதிகமான மீன். அப்புறம் வந்து வெளிநாட்டில் ரொம்ப டிமாண்ட் உள்ள மீன் இது.